அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் CAPTAIN VINO. இன்னைக்கு ஒரு வீடியோ பற்றி பார்க்க போறீங்க. அது என்னன்னா, ஐரோப்பா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய malta நாட்டில் மல்லிகா சர்ச் அப்படியே பற்றி பார்க்க போறீங்க. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இதுதான் மால்டாவில் இருக்கக்கூடிய மல்லிகா சர்ச்சுக்கு வரக்கூடிய நுழைவாசல் வழியாக நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கோம். இந்த மல்லிகா சர்ச்சில் வந்து ஒவ்வொரு சண்டேயும் வந்து மாசு நடக்கும்போது தான் எல்லா கேட்டுமே வந்து ஓப்பனில் இருக்கும். மற்ற அதாவது இடை நாட்களில் வந்து இந்த சைடு வழியாக தான் இந்த மல்லிகா சர்ச்சுக்குள்ளே நம்ம போக முடியும். மெயின் கேட்டெல்லாம் பூட்டி கிடக்கும். இதுதான் அந்த மல்லிகா சர்ச்சினுடைய மொத்த நீளம். இந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்க, ரெண்டு பக்கமும் மர பெஞ்சு போட்டிருக்காங்க. இதுதான் அந்த மல்லிகா சர்ச்சினுடைய உள் தோற்றம். எல்லாமே பில்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து கட்டடக்கலையில தான் இந்த சர்ச்சு இருக்கு. இப்போ நம்ம இந்த மல்லிகா சர்ச்சினுடைய பலிப்பீடம் முன்பகுதிக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த பலிபீடம். எவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு பாருங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த வலது பக்கமாக இது வந்து மெழுகுத்திரிங்க. நம்ம எவ்வளோ ரூபா காணிக்கை கொடுக்குறோமோ அந்த காணிக்கை போடுறதுக்கு அதில் ஒரு லைன் இருக்கும். அந்த லைனில் நம்ம வச்சிட்டோம்னா அந்த நம்ம எவ்வளோ காணிக்கை போடுறோமோ அதை கனெக்ட் பண்ணி அந்த மெழுகுத்திரி தன்னால் எரிய ஆரம்பிக்கும். அது ஒரு எலக்ட்ரானிக் சிஸ்டம். இதுதான் அந்த பிரசங்கம் பண்ணக்கூடிய அந்த பிரசங்கம் டேபிள். பைபிள் அதில் வச்சு தான் பிரசங்கம் பண்ணுவார் ஃபாதர். இந்த மல்லிகா சர்ச்சுக்கு உள்ளாடி பார்த்தீங்கன்னா மேலே சீலிங்கில் வந்து ஃபேன்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இவங்க வந்து சைடில் வந்து சின்ன சின்ன டேபிள் ஃபேன் வந்து ஒன்று ரெண்டு இருக்குது. அப்புறம் இந்த சர்ச்சுக்கு இடது பக்கமாக பார்த்தீங்கன்னாலும் அந்த அதுவும் ஒரு பலிப்பீடம் மாதிரி தான் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியதான் வந்து இந்த மல்லிகா சர்ச்சுடைய பின், அதாவது மெயின் வாசல். இந்த மெயின் வாசல் பூட்டி கிடக்கிறத இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
அடுத்ததா இப்ப நம்ம எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதாவது ரோமன் காத்தலிக் கிறிஸ்தவர்கள் வந்து பாவ மன்னிப்பு ஃபாதரிடம் வந்து எடுக்கக்கூடியதான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இதுக்கு உள்ளாடி தான் அந்த ஃபாதர் பங்கு தந்தையானவர் வந்து அந்த சேர்ல வந்து இருப்பாரு. அந்த சைட்ல பாருங்க, இடது பக்கமா ஒரு டோர் மாதிரி இருக்கு. இது ரெண்டு பக்கமும் இருக்கும். வலது பக்கம் ஒரு டோர் இருக்கு, இடது பக்கம் ஒரு டோர் இருக்கு. இதுலதான் நம்ம மக்கள் வந்து அதுல இருந்து தன்னுடைய பாவ அறிக்கையை வந்து இந்த சைடு வெளியே போற மாதிரி இருந்து முட்டங்கால் போட்டு அவங்க அந்த பாவ அறிக்கையை விடக்கூடிய இடம். இதுலதான் அந்த பாவ அறிக்கை விடணும். இதுல பாத்தீங்கன்னா நம்ம யாரு வந்து அந்த பங்கு தந்தையிடம் வந்து முறையிடுறோமோ, பாவ மன்னிப்பு கேட்கிறோமோ, அவங்களுடைய முகம் வந்து ஃபாதருக்கு வந்து தெரியாது. நம்ம பேசுறது மட்டும்தான் தெரியும், கேட்கும், கேட்கத்தான் முடியும். ஆனா அவங்க வந்து முகம் பார்க்க முடியாத லெவல்ல இப்படி உருவாக்கப்பட்டிருக்குது. இதுதாங்க அந்த மல்லிகா சர்ச்சினுடைய தோற்றம், வெளிப்பகுதி. இது ரொம்ப பழமையான கட்டிடம். இந்த சர்ச் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மலை மலையில தான் இருக்குது. அடுத்ததா நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லிகா சர்ச்சு தான் ரொம்ப பழமை வாய்ந்த சர்ச்சுன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கும் முன்னாடியே ஒரு பழமையான ஒரு சர்ச் இருக்கு. இங்கதான் நிறைய வேண்டுதல்கள்லாம் வந்து மக்களுக்கு நிறைய நிறைவேறிக்கு. அந்த நிறைவேறின இடம் அங்கதான் அந்த மல்லிகா அந்த மாதாவுடைய உருவச்சிலை அங்கதான் இருக்கு. அதை தேடிதான் இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்துக்குள்ள கொண்டு ஒரு, அதாவது என்ன சொல்ல, ஒரு குகைக்குள்ள ஒரு மலையை குடைஞ்சு ஒரு குகைக்குள்ளதான் இதை உருவாக்கியிருக்காங்க. இதுதாங்க ரொம்ப பழமையான ஒரு சர்ச்சு, இந்த மல்லிகா சர்ச்சு. இதுலதான் நிறைய வேண்டுதல்கள் வந்து இவங்க கேட்கறதெல்லாம் வந்து அவங்க கொடுக்குறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மால்டால இருக்கக்கூடியவங்க, நம்ம இந்தியர்கள் எல்லாருமே வந்து தன்னுடைய வேண்டுதல்களை வந்து அந்த முறையிடுறதுக்காக உருவாக்கப்பட்டது. இங்கதான் அந்த மாதாவுடைய வேண்டுதல் அங்க நிறைவேறுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஒரு நம்பிக்கையில எல்லாருமே போய் அந்த வேண்டுதல்களை வந்து கேட்குறாங்க. நானும் என்னுடைய வேண்டுதலை வந்து அந்த மாதாவிடம் முறையிடுறேன். இந்த சர்ச்சுக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா எந்த ஃபேனுமே கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்த சர்ச்சிலையாவது ஒரு சின்ன சின்ன டேபிள் ஃபேனாவது இருந்துச்சு. ஆனா இந்த சர்ச்சில் வந்து எந்த டேபிள் ஃபேன் எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஒரு கூலா இருக்கும்.
இப்ப நீங்க பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறினவங்க எல்லாருமே வந்து அதுக்கு சாட்சியாக தன்னுடைய அட்ரஸ், தன்னுடைய பேரு எல்லாத்தையுமே வந்து இதுல எழுதி தன்னுடைய சாட்சியாக எழுதி மாதாவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கிறத இப்ப நீங்க பாக்குறீங்க. இங்க வந்து நான் வந்து பார்த்த லெவல்ல வந்து நிறைய, அதாவது மலையாள லெட்டர்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா இங்க வந்து மலையாள, அதாவது கேரளாக்காரங்க வந்து நிறைய பேர் தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறி அவங்க வந்து அதை வந்து வேண்டுதலுக்காக சாட்சிகள் எழுதி வச்சிருக்காங்க. எவ்வளவு எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இந்த சர்ச்சு வந்து எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபுல்லா படி தான் ஏறி போகணும். ஒரு மலையை குடஞ்சு தான் வச்சிருக்காங்க. இப்ப நாங்க வந்து வெளியில வர்றோம். அடுத்ததை நம்ம இப்ப எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மையாக்குழி, அதாவது இங்க வந்து இறந்தவங்களை வந்து உடல் அடக்கம் செய்யப்படக்கூடிய இடத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த மால்டால ஐரோப்பால எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ள உள்ள போய் பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது என்னடா இது ஒரு மியூசியம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போதே தோணுது. இவ்வளவு அழகா நீட்டா வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த ஐரோப்பியர்கள் வந்து இங்க இறக்குறவங்களை வந்து புதைக்க மாட்டேங்கிறாங்க. புதைக்காம இது என்ன செய்யறாங்கன்னா, உள்ள எல்லாமே வந்து தொட்டி மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே நம்ம என்ன செய்ய, அந்த சவப்பெட்டி அடக்க பெட்டியில வந்து அப்படியே இறக்கி வச்சு காங்கிரீட்டை போட்டு மூடிடுவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட நாள் ஆனோடனே அதுல இருந்து எதுவுமே இருக்க மாட்டேங்குது. அடுத்த ஆளே அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க இவங்க. இங்க வந்து எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி அலங்கார பொருட்கள்லாம் வச்சிருக்காங்க. ஏன்னா இருந்தாலும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்னஸாக இருக்கு. ஒரு குப்பைகள் கிடையாது, எதுவுமே கிடையாது, அவ்வளோ நீட்டாக இருக்கு. ஏற்கனவே அதாவது ரொம்ப வருஷங்களான இறந்தவங்களை வந்து அந்த ஃபோட்டோ அந்த இதுகளை எல்லாம் வந்து அந்த செவரில் வந்து மாட்டி வச்சிருக்காங்க.
இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு கல்லறை வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இது ஏதோ ஒரு ஃபாதராக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான ஆள் யாராவது இறந்துருக்கலாம். அதனால ரொம்ப பெருசாக பெரிய ஒரு சிலுவையை வரைஞ்சு அந்த ஃப்ளவர் வச்சுருக்காங்க. இவங்க வந்து அந்த ஃபேமிலியில் உள்ளவங்க வந்து அவங்கவுங்க இதில் வந்து டெய்லி வந்து இந்த பொக்கே, பூச்செண்டு இந்த இதெல்லாம் வந்து வச்சுட்டு போவாங்க போல தெரியுது. எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த கல்லுகள்லாம் வந்து தேவையில்லாத கல்லுகளை எல்லாம் வந்து டெய்லி வந்து ஆட்கள் வந்து இதை க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் அந்த மல்லிகா சர்ச்சினுடைய பின்பகுதி. இந்த பின்பகுதியில் வந்து ஒரு பார்க் ஒன்று இருக்கு. இந்த பார்க்குக்கு வந்திருக்கோம் இப்போ நம்ம. இந்த வீடியோ பற்றி ஏதாவது தவ கருத்துக்களை தெரிவிக்கணும்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.
நாங்கள் யங்ஸ்டேஜா உங்களுக்கு வயசு எத்தனை ஆச்சு?
நாற்பத்தி ரெண்டு. உனக்கு எத்தனை? முப்பத்தஞ்சு வயசு இருக்குமா? அவ்வளோதான் இருக்கும்.
ഇത് സെൽഫി സ്റ്റിക്ക് മാത്രമേ ഉള്ളൂ.
ஆ, செல்ஃபியும் உண்டு.
അത് ട്രൈപോഡാണോ? അതോ ട്രൈപോഡല്ല, മറ്റേ ജിമ്പലാണോ?
ஆ,
അല്ല,
எவ்வளோ அழகா இருக்குது இந்த ஏரியாலாம் பார்க்குறதுக்கு.
കുറച്ച് കഴിയുമ്പോൾ അതൊക്കെ മടുക്കും മടുക്കും.
ம்
ഞങ്ങൾ എനിക്കൊക്കെ മടുത്ത് ഇവിടെയൊക്കെ.
பேராஷூட் கொண்டு போகிற பார்த்தீங்களா?
ஆ, பாராசூட்டு நான் எல்லாமே பார்த்தேன், பறந்துகிட்டு இருக்கு. இந்த இதில் தானே போகிறாங்க பாராசூட்டு.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ வரும் பாராசூட்டுக்கெல்லாம் டிக்கெட்டு? இல்லை தானே?
പക്ഷെ அதை வந்து அவன் ஓவனாக பண்ண இது பண்ணுறானா இல்லைன்னா
இல்லை இல்லை இல்லை, இது பேசஞ்சர் தான்.
பேசஞ்சரா?
ஆமாம், பே பண்ணி தான் பண்ணுறாங்க.
നമ്മൾ പട്ടം പറത്തത്തില്ലേ,
ஆ.
ஆ, அதில் போகணும் ஒரு நாளுக்கு.
സെയിം.
ம் ம்.
எப்படி போயிருமா?
ஓ.
என்ன மேலே வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் போடுறதுக்கு தயார் நிலையில இருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால CAPTAIN VINO Indian fisherman அப்படின்னு சொல்லிட்டு நான் சேனல் பேர் வச்சிருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் CAPTAIN VINO. நன்றி, வணக்கம்.